அப்போஸ்தலர் 3ஆம் அதிகாரம் 1 முதல் வாசிக்க கேட்போம். ஜெப வேளையாகிய 9ஆம் மணி நேரத்தில் பேதுருவும் யோவானும் தேவாலயத்திற்கு போனார்கள். அப்போது தன் தாயின் வயிற்றிலிருந்து சப்பாணியாய் பிறந்த ஒரு மனுஷனை சுமந்து கொண்டு வந்தார்கள். தேவாலயத்திலே பிரவேசிக்கிறவர்களிடத்தில் பிச்சை கேட்கும்படி நாளோறும் அவனை அலங்கார வாசல் எனப்பட்ட தேவாலய வாசல் அண்டையிலே வைப்பார்கள். தேவாலயத்திலே பிரவேசிக்கிற பேதுருவையும் யோவானையும் அவன் கண்டு பிச்சை கேட்டான். பேதுருவும் யோவானும் அவனை உற்று பார்த்து, எங்களை நோக்கி பார் என்றார்கள். அவன் அவர்களிடத்தில் ஏதாவது கிடைக்கும் என்று எண்ணி அவர்களை நோக்கி பார்த்தான். அப்பொழுது பேதுரு, வெள்ளியும் பொன்னும் என்னிடத்தில் இல்லை, என்னிடத்தில் உள்ளதை உனக்கு தருகிறேன். நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நீ எழுந்து நட என்று சொல்லி வலது கையினாலே அவனை பிடித்து தூக்கிவிட்டான். உடனே அவனுடைய கால்களும் கரடுகளும் பலன் கொண்டது. அவன் குதித்தெழுந்து நின்று நடந்தான். நடந்து குதித்து தேவனை துதித்து கொண்டு அவனுடைய கூட தேவாலயத்துக்குள் பிரவேசித்தான். அவன் நடக்கிறதையும் தேவனை துதிக்கிறதையும் ஜனங்கள் எல்லோரும் கண்டு, தேவாலயத்தில் அலங்கார வாசலில் பிச்சை கேட்டு உட்கார்ந்தவன் இவன்தான் என்று அறிந்து அவனுக்கு சம்பவித்ததை குறித்து மிகவும் ஆச்சரியப்பட்டு பிரமித்தார்கள். குணமாக்கப்பட்ட சப்பாணி பேதுருவையும் யோவானையும் பற்றி கொண்டிருக்கையில் ஜனங்கள் எல்லோரும் பிரமித்து சாலமோன் மண்டபம் எனப்பட்ட மண்டபத்தில் அவர்களிடத்திற்கு ஓடி வந்தார்கள். பேதுரு அதை கண்டு ஜனங்களை நோக்கி, இஸ்ரவேலரே, இதை குறித்து நீங்கள் ஆச்சரியப்படுகிறது என்ன? நாங்கள் எங்கள் சுய சக்தியினாலாவது சுய புத்தியினாலாவது இவனை நடக்க பண்ணினோம் என்று நீங்கள் எங்களை நோக்கி பார்க்கிறது என்ன? ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்பவருடைய தேவனாகிய நம்முடைய பிதாக்களின் தேவன் தம்முடைய பிள்ளையாகிய இயேசு கிறிஸ்துவை மகிமைப்படுத்தினார். அவரை நீங்கள் ஒப்பு கொடுத்தீர்கள். பிலாத்து அவரை விடுதலையாக்க தீர்மானித்த போது அவனுக்கு முன்பாக அவரை மறுதலித்தீர்கள். பரிசுத்தமும் நீதியும் உள்ளவரை நீங்கள் மறுதலித்து கொலை பாதகனை உங்களுக்காக விடுதலை பண்ண வேண்டும் என்று கேட்டு ஜீவாதிபதியை கொலை செய்தீர்கள். அவரை தேவன் மரித்தோரிலிருந்து எழுப்பினார். அதற்கு நாங்கள் சாட்சிகளாய் இருக்கிறோம். அவருடைய நாமத்தை பற்றும் விசுவாசத்தினாலே அவருடைய நாமமே நீங்கள் பார்த்து அறிந்திருக்கிற இவனை பலப்படுத்தினது. அவரால் உண்டான விசுவாசமே உங்கள் எல்லோருக்கும் முன்பாக இந்த சர்வாங்க சுகத்தை இவனுக்கு கொடுத்தது. சகோதரரே, நீங்களும் உங்கள் அதிகாரிகளும் அறியாமையினாலே இதை செய்தீர்கள் என்று அறிந்திருக்கிறேன். கிறிஸ்து பாடுபட வேண்டும் என்றும் தேவன் தம்முடைய தீர்க்கதரிசிகள் எல்லோருடைய வாக்கினாலும் முன் அறிவித்தவைகள் இவ்விதமாய் நிறைவேற்றினார். ஆனபடியினால் கர்த்தருடைய சன்னிதானத்திலிருந்து இளைப்பாறுதலின் காலம் வரும்படிக்கும் முன்னே குறிக்கப்பட்ட இயேசு கிறிஸ்துவை உங்களிடத்தில் அனுப்பும்படிக்கும் உங்கள் பாவங்கள் நிவர்த்தியாகும் பொருட்டு நீங்கள் மனம் திரும்பி குணப்படுங்கள். உலகத் தோற்றம் முதல் தேவன் தம்முடைய பரிசுத்த தீர்க்கதரிசிகள் எல்லோருடைய வாக்கினாலும் உரைத்தவைகள் எல்லாம் நிறைவேறி தீரும் காலம் அளவும் பரலோகம் அவரை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு நீண்ட நெடிய பகுதியாக இருந்தாலும் இந்த முழு கண்டென்ட்டும் தெரிந்தால்தான், முழு பகுதியினுடைய கருத்தும் தெரிந்தால்தான் என்ன பண்ண முடியும், அங்கே என்ன பேதுரு பிரசங்கிக்கிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். தேவாலயத்திலே, எருசலேம் தேவாலயத்திலே பேதுரும் யோவானும் பிரவேசிக்கிற போது அங்கே ஒருவனை, தாயின் கர்ப்பத்திலிருந்து சப்பானியாய் பிறந்த ஒருவனை பிச்சை எடுக்கும்படியாக அந்த வாசல் அருகே என்ன பண்ணுறாங்க, வந்து வைப்பார்கள். அப்போ யோவானும் பேதுருவும் அங்கே பிரவேசிக்கிற போது அவன் அவர்களை பார்த்து என்ன பண்ணுறான், பிச்சை கேட்கிறான். பிச்சை கேட்கிற நேரத்தில் என்னை உற்றுப்பார் என்று பேதுரு சொல்லி, என்னிடத்தில் பொன்னும் பொருளும் இல்லை என்று சொல்லி, நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தினாலே நீ பலன் கொண்டு எழுந்து நட என்று சொல்லுகிற போது அவன் கையை பற்றி என்ன பண்றாரு பேதுரு, தூக்கி விடுகிறார். அப்படி தூக்கி விடுகிற நேரத்தில் அவன் என்ன பண்றான், குதித்து எழுந்து கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தி நடக்க ஆரம்பிக்கிறான். அவர்கள் மூவருமாக என்ன பண்றாங்க, தேவாலயத்துக்குள்ளே பிரவேசிக்கிறார்கள். அங்கே பிரவேசிக்கிற போது அதை கண்ட ஜனங்கள் எல்லோரும் என்ன பண்றாங்க, அவர்களிடத்தில் ஓடி வருகிறார்கள். அப்போ கர்த்தருடைய காரியம் நடைபெறுகிற போது, ஒரு அதிசயம் நடைபெறுகிற போது, கர்த்தருடைய நாமத்தினால் நன்மைக்கு ஏதுவானவைகள் நடைபெறுகிற போது அங்கே என்ன பண்ணுவாங்க, ஜனங்கள் கூடி வருவார்கள். அப்போ ஆலயத்தில், நம்முடைய ஆலயத்தில் அத்தகைய காரியங்கள் நடைபெற வேண்டும்.
கூடி ஜெபிக்கிற போது தேவனுடைய வல்லமை வெளிப்பட வேண்டும். அதுதான் ஒரு உண்மையான ஒரு தொழுகையாக இருக்க முடியும். ஏனென்று சொன்னால் நம்முடைய தேவன் எப்படிப்பட்டவர்? ஜீவன் உள்ளவர். அவர் ஜீவாதிபதி. பல நன்மையான காரியங்களை நமக்காக என்ன பண்ணியிருக்கிறாரு? செய்து காண்பித்திருக்கிறார். இன்றும் கூட அவருடைய அதிசயங்கள் ஏராளமான அற்புதங்களும் ஏராளமானவைகளாக இருக்கிறது. என்னுடைய வாழ்க்கையில் அதை பல முறை நான் அனுபவித்திருக்கிறேன். உங்களிடம் சொல்லி கூட இருக்கிறேன். நான் சிறுவனாக இருந்தபோது ஒரு முறை இந்த பேரின்ப பெழுவா என்று அழைக்கப்படக்கூடிய அந்த மீட்டிங்க்கு போகிறோம். அந்த மீட்டிங்கில் போகும்போது அப்பா அந்த மெரினா பீச்சில் அது நடக்கும். சகோதரர் டிஜிஎஸ் தினகரனுடைய அந்த மீட்டிங்கில் போகிற போது எனக்கு என்னமோ தெரியல, ஒரு குளிர் ஜுரம் ஆரம்பிச்சிச்சு. ரொம்ப குளிர் ஜுரம், உடம்பெல்லாம் அப்படியே நடுங்குது, தூக்கி தூக்கி போடுது. அப்புறம் என்னுடைய தாயார் அந்த மெசேஜெல்லாம் முடிஞ்சு ஜெபித்து கொண்டு இருக்கிறார்கள். அப்பொழுது அங்கே பிரதர் டிஜிஎஸ் தினகரனால் காட்வின் என்கிற சிறுவனுக்கு இந்த வேளையில் கர்த்தர் பெரிய சுகத்தை அளிக்கிறார். ஒருவேளை கர்த்தருடைய பார்வையில் நான் இல்லாமல் இருந்திருந்தால் அன்னை கூட என்ன இருக்கலாம், இறந்து போயிருக்கலாம். எத்தனையோ அதிசயங்கள் நம் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் நடந்து கொண்டே தான் இருக்குது. எதிர்பார்க்காத நேரத்தில் நான் வேலைக்கு போய் கொண்டு இருக்கிறேன். அப்படி அந்த ஒரு டேன் ஆகி போனோம். அந்த இடத்துல நான் டேன் ஆகும்போது அந்த பைக் என்கிட்ட இல்லை, ரிப்பேர் ஆகிட்டு இருந்தது. அதனால் ஒரு நண்பனுடைய பைக்கை எடுத்துகிட்டு போனேன். அதில் பிரேக்கும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஹாரன் இல்லை. நான் டேன் ஆகிற நேரத்தில் கரெக்டாக ஒரு டொயோட்டோ குவாலிஸ் அப்போ நேராக வந்து பக்கத்தில் வந்து நிற்கிது, பிரேக் அடிச்சு. அதை ஒரு ஊழியக்காரர் எனக்கு ஜெபிக்கிற போது பல ஆண்டுகள் கழித்து சொன்னார், ஒரு ஆக்சிடெண்ட்டில் நீங்கள் எப்போ இறந்து போயிடும், கர்த்தருடைய கரம் உங்களை காத்தது. ஹல்லேலூயா. இதெல்லாம் உங்களுக்கு நான் சாட்சியாக சொல்லிட்டு இருக்கிறேன். இன்றைக்கும் நானும் என் மனைவியும் கூட ஜீவனோடு இருப்பது கர்த்தருடைய கிருபை. ஏன்னு சொன்னால் கொரோனா வந்தபோது அநேக மக்கள் மரித்து போனார்கள். ஆனால் நாங்கள் ஜீவனோடு கூட இன்று உங்களுக்கு முன்பாக நின்று கொண்டிருக்கிறோம். அது கர்த்தருடைய கிருபை. அப்படி ஒவ்வொரு நாளும் பல அதிசயங்களை அற்புதங்களை நம் வாழ்க்கையில் அவர் செய்து கொண்டே இருக்கிறார். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம்? அந்த நன்மைகளை மறந்து போகிறோம். பல வேளைகளில் நாம் மறந்து போகிறோம். அதான் சங்கீதத்தில் நாம் வாசிக்கும் போது என்னுடைய மகிமையை ஏன் என்ன பண்றீங்க? யாரா சொல்ல முடியுமா? கர்த்தருடைய மகிமையை என் ஆண்டவர் சங்கீதக்காரன் மூலமா சொல்றார், என்னுடைய மகிமையை ஏன் அவமானப்படுத்துகிறீர்கள்? பல நேரங்களில் நாம் செஞ்சிடறோம். ஏன் அவமானப்பட்டு தேவன் பார்த்து கேட்கிறார், ஏன் அந்த வசனத்தை அப்படியே வாசிங்க. ஏன் அவமானப்படுத்துகிறீர்கள்?
மனுபுத்திரனே, எதுவரைக்கும் என் மகிமையை அவமானப்படுத்தி வீணானதை விரும்பி
வீணானதை விரும்பி,
பொய்யை நாடுவீர்கள்?
வீணானதை விரும்பி, உலகத்துக்கு அடுத்தவைகளை நாடி, வீணானவர்களை சிந்தித்து அதை நாடி பொய்யை
பொய்யை நாடுவீர்கள்.
நாடுவீர்கள். உலகமே அது பொய் அப்படின்னு ஒரு சில பழமொழிகளில் நாம் கூட கேட்டிருக்கிறோம். காயமே இது பொய்யடா, காற்றடித்த பையடா அப்படின்னுலாம் சொல்கிறது கூட பார்க்கலாம். அதனால் இதெல்லாம் பொய், இதை ஏன் நாடி ஓடுகிறீர்கள்? என்ன நல்ல நேரம் கிடைக்குமா? எப்போ நமக்கு நல்ல நேரம் வரும்? சரியா? கிறிஸ்துவர்களாக நம்ம என்ன பண்ணுறோம்? ராசி பலன்களை பார்க்குறோம். பலருக்கு அந்த பழக்கம் இருக்குது. எல்லாவற்றையும் மாற்றி அமைக்கக்கூடிய தேவன் நமக்கு இருக்கிறார் என்பது தெரிந்தும் அவரை விட்டு எனக்கு நல்ல நேரமே இல்லைங்க, இதெல்லாம் கொஞ்சம் போனாதான் என்னாகும், நேரம் மாறும் போல இருக்குது. ஏதாவது ஒரு விதத்தில் எப்பாவது நானும் நல்ல நிலைமையை அடைவேன் அப்படின்னு காத்துனுக்கிறோம். ஏன் காலத்தையும் நேரத்தையும் காரியங்களையும் மாற்றி அமைக்கிற தேவனிடம் நாம் செல்லவில்லை? அவரை பற்றி கொண்டால் எல்லாம் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு தெரியும். அதே சங்கீதத்தில் அதுதான் வருது. பரிசுத்தவான்களை கர்த்தர் நேசிக்கிறார் அப்படின்னு சொல்லி எனக்கு அடுத்தவைகளை என்னென்ன கர்த்தர் எனக்காக செய்தார் என்று அந்த சங்கீதம் முழுவதும் சங்கீதக்காரன் சொல்வதை நாம் பார்க்கலாம். அப்போ வீணானதை பற்றி கொண்டு இது முடிஞ்சு போகும். இந்த வாழ்க்கையில் நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியமும் அதனுடைய பலன் நமக்கு பின்பாக வருகிறது என்பதை நாம் நினைத்து, இந்த வாழ்க்கை நமக்கு நிஜமானது அல்ல. ஆனால் நாம் செய்த காரியங்கள் ஒவ்வொன்றும் என்னாவோ அதனுடைய பலனானது பின்னால வருதுன்னு வேதம் சொல்லுது. ஏன்னா இந்த வாழ்க்கை முடிந்து போகும், எப்போ முடியும்னு யாருக்கும் தெரியாது. சரியா? நன்றாக போகிறாங்க, போகிற நேரத்தில் ஆக்சிடெண்ட், நல்லா இருந்தாருங்க ஹார்ட் அட்டாக். இளைஞர்கள் நல்லா தான் போனார், சன்ஸ்ட்ரோக். இப்போ வெயிலில் நிறைய பேர் சன்ஸ்ட்ரோக் வந்து செத்து போகிறான். இப்படி யாருடைய வாழ்க்கையில் என்ன நடக்கும் என்பது தெரியாத நிச்சயம் இல்லாத நிலையில் நாம் வாழ்ந்த வாழ்க்கையினுடைய பலன் நம்மோடு கூட வருகிறது என்று வேதம் கூறுகிறது. நாம நிஜமா பொய்யா? நாம நிஜமா பொய்யா? பொய்யா? நாம நிஜம். ஆண்டவர் அவருடைய சாயலாக உருவாக்கி இருக்கிறார். நமக்கு என்ன கொடுத்திருக்கிறாரு? உயிரையும் ஜீவனையும் ஆத்மாவையும் உடலையும் கொடுத்திருக்கிறார். ஆனால் நாம் செய்த காரியத்தினால இந்த உடலானது என்ன ஆயிடும்? மண்ணோடு மண்ணாக போகும் என்று சாபத்திற்குட்படுத்தப்பட்டது. அதனால மரணிக்கும் போது இது மண்ணோடு மண்ணாக போகும். அதே தான் இயேசுசாமி உயிரோடு வந்தப்போ கூட நம்ம அந்த சுவிசேஷ பகுதியில் வாசித்தோம். நடுவில் டக்குன்னு வந்து நிற்கிறாரு, உங்களுக்கு சமாதானம் உண்டாவதாக அப்படின்றாரு. அப்படி சொல்லுகிற போது சீஷர்கள்லாம் என்ன வராங்க? ஏதோ ஒரு ஆவி வந்து விட்டது நம்ம மத்தியில் அப்படின்னு சொல்லி அவர்கள் பயப்படுகிறார்கள். உடனே ஆண்டவர் என்ன பண்ணுறாரு? அவருடைய சரீரத்தை காண்பிக்கிறார். வந்து பாருங்க, ஆவிக்குரிய ஆனவராக இருந்தால் என்ன இருக்காது? எனக்குள்ள சரீரம் இருக்காது, கை கால் நரம்புகள் இதெல்லாம் எதுவுமே மாம்சம் இருக்காது அப்படின்னு சொல்கிறார். வராங்க, பார்க்குறாங்க. அதுவும் இல்லாமல் அப்போ கூட அவங்களுக்கு டவுட் மாறல. உங்களிடம் இருக்கக்கூடிய ஏதாவது சாப்பிட்றதுக்கு கொடுங்கன்றாங்க. அப்போது ஒரு மீனையும் அப்பத்தையும் ஆண்டவருக்கு கொடுக்கறதை பார்க்கணும். அவர் சாப்பிடுகிறார். அப்போது சார், ஒரு மனிதனுக்குரிய எல்லா காரியமும் இருக்கிறது. ஆனால் ஒன்றை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும், அந்த சரீரமானது நம்முடைய சரீரத்தை போல உலகத்திற்கு உரியது அல்ல.
ஆவிக்குரிய சரீரம் அப்படின்றோம். ஆவி என்னும் போது அசுத்தாவிகள் பார்க்கும்போது அதற்கு சரீரம் கிடையாது அப்படின்றது ஆண்டவரே இங்கே சொல்லுவதை பார்க்கலாம். அப்போ ஆண்டவருடைய சரீரம் என்ன? பவுல் அப்போஸ்தலன் அழகாக சொல்லுகிறதை பார்க்கலாம். அதை நான் இப்போ விளக்கி அதுக்கு அந்த சாப்டருக்குள்ள போல என்ன சொல்றாரு? மேலோகத்திற்கு, அதாவது பரலோகத்திற்குரிய சரீரங்கள் உண்டு, பூலோகத்திற்குரிய சரீரங்கள் உண்டு. பூலோகத்திற்குரிய சரீரங்களை தான் நாம் உடையவர்களாக இருக்கிறோம். எப்போ ஆண்டவர் மரித்தாரோ அப்போதே அவருடைய சரீரம் என்ன ஆயிடுச்சாம்? மறுரூபம். மறுரூபம். மறுரூபம்னா அவருடைய சரீரமானது பரலோகத்திற்குரிய சரீரமாக மாறிவிட்டது. அப்போ அந்த உலகத்தில் தேவன் வாழக்கூடிய பரலோகத்தில் இருக்கக்கூடிய அங்கே ஜீவன்கள் இருக்கிறது, மூப்பர்கள் இருக்கிறார்கள், தேவ தூதர்கள் இருக்கிறார்கள். என்ன வேதத்தில் அநேக காரியங்களை குறித்து நாம் வாசிக்கிறோம். அவைகள் எல்லாவற்றிற்கும் பரலோகத்திற்குரிய சரீரம் உண்டு. ஆனால் நாம் உலகத்திற்குரிய சரீரத்தை உடையவர்களாக இருக்கிறோம். இதை நம்ம கட்டாய கிறிஸ்துவர்களாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போ இன்னொரு இடத்துல தெசலோனிக்கேயர்லையும் கொரிந்தியரிலும் கூட பவுல் அப்போஸ்தலன் இதை குறித்து விளக்கமாக பேசுகிறார். என்னாகுமா, ஆண்டவர் நடுவானம் அவருடைய ரகசிய வருகையில் என்னாகும், பரிசுத்தவான்கள் எல்லோரும், மரித்து போயிருக்கிற பரிசுத்தவான்கள் எல்லோரும் என்ன ஆயிடுவாங்களா, உயிரோடு கூட எழும்புவார்கள். உயிரோடு எழும்புவாங்கன்னா அதே சரீரத்தோடு வரப்போகிறது கிடையாது. அவருடைய சரீரம் என்ன இருக்குமா, அப்போ மறுரூபமாக இருக்கும். அந்த பரலோகத்திற்குரிய சரீரத்தை உடையவர்களாக மாறி போவார்கள். ஏன்னா நமக்கு தெரியும், மரித்தவர்களை புதைத்த பின்னால் ஒரு சில நாட்கள் வாரங்கள் கழித்து உடல் கெட்டு போய் என்ன ஆகிடும், மண்ணோடு மண்ணாக மாறி போவாங்க. சரீரமே கிடையாது, எலும்புகள் தான் இருக்கும். ஆனால் உயிரோடு கூட அவர்கள் எழுகிற போது ஒரு பரிசுத்தமுள்ள ஒரு சரீரத்தோடு கூட அவர்கள் எழுந்து ஆண்டவரை தரிசிக்கும்படியாக போவார்கள். அப்போ பவுல் அப்போஸ்தலன் இன்னொரு காரியத்தையும் சொல்றாரு. அந்த நேரத்தில் யாரெல்லாம் பரிசுத்தவான்களாக இருக்கிறார்கள், வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ, ஒருவேளை இப்போ ஆண்டவர் வந்தால் நம்மள எத்தனை பேர் போவோம் அப்படின்னு வச்சா ஒரு கேள்விக்குறி தான் நமக்கு முன்னால் இருக்கும்.
ஏன்னா ஆண்டவர் எதிர்பார்க்கிற அந்த பரிசுத்த வாழ்க்கை நம்மிடத்தில் உண்மையாகவே இருக்கும் என்று சொன்னால் இல்லை, இதான் உண்மை. ஏன்னா சொல்லிட்டார் இல்லையா, ஏன் என் மகிமையை நீங்கள் அவமானப்படுத்திக் கொண்டிருக்கிறீர்கள்? தேவன் மகிமையுள்ளவராக ஆண்டவரை அனுப்பினார், ஆனால் நீங்களும் அவரை கொலை செய்தீர்கள். இதில் பவுலப்போஸ்தலன் பேதுரு சொல்றதை பார்க்கலாம். இந்த வாசத்துல பரிசுத்தமுள்ளவராய் அவரை அனுப்பினார், மகிமையோடு கூட அனுப்பினார். ஆனால் அவருடைய மகிமையை நீங்கள் அவமாக்கும்படியாக அவரை சிலுவையில் அறைந்தீர்கள். பிலாத்து கேட்கிறான், நான் அவரை விடுதலை பண்ணட்டுமா என்று கேட்கிற போது, அவரை நீர் சிலுவையில் அடித்து ஒரு கள்வனை எங்களுக்காக விடுவீம் என்று கேட்டீர்கள். இதெல்லாம் நீங்க தெரிந்து செய்யவில்லை என்பது எனக்கு தெரியும். ஏன் என்று சொன்னால், அவங்க தெரிஞ்சு செஞ்சாங்களா இஸ்ரவேலர் அப்படின்னா இல்லை, அவர்களுடைய மனமானது குருடாக்கப்பட்டது என்று வேதம் கூறுகிறது. குருடாக்க, ஏன்னா அது நடக்கணும். தீர்க்கதரிசிகள் சொன்னது என்ன என்னமா நடந்து ஆகணும். அதனால அந்த காரியங்கள் நடைபெற வேண்டும் என்பதனால அந்த நேரத்தில் இருந்தவர்களுடைய மனது என்ன ஆச்சு? குருடாக்கப்பட்டது, மனது அடைக்கப்பட்டது, கல்லாக்கப்பட்டது. நம்ம பல நேரங்கள் அப்படிதான் நம்மளுடைய தெரியுது, தப்புன்னு தெரியுது, ஆனாலும் அதை தான் போய் செய்யறோம். அப்போ அறியாமையினால் இதை செய்தீர்கள். நம்ம செய்யக்கூடாதுன்னு யோசிக்கிறோம், ஆனா செஞ்சிடறோம். அதனால்தான் ஆண்டவர் ஒரு பெரிய கிருபையை நமக்கு கொடுத்திருக்கிறார். எப்படிப்பட்ட பாவியாக இருந்தாலும் அந்த பாவியை மன்னித்து ஏற்றுக்கொள்ள தேவன் சித்தமுள்ளவராக இருக்கிறார். அதுதான் இந்த இதிலெல்லாம் வாசிக்கிறோம். நீங்கள் பாவத்தில் விட்டு மனம் திரும்பி கடவுளுக்கு நேராக வாங்க, இப்படி வந்தீங்கன்னா உங்களுக்கு மன்னிப்பு கொடுக்கப்படும். இந்த காரியம் என்னால் நடந்துச்சுன்னு யோசிக்கிறீங்களா? பேதுரு கேட்கறது என்னால் நடந்துச்சுன்னு யோசிக்கிறீங்களா? இல்லை. நீங்கள் யாரை அறைந்தீர்களோ, யாரை சிலுவையில் அறைந்தீர்களோ அந்த இயேசு கிறிஸ்துவினுடைய நாமத்தினாலே இவன் என்ன இருக்கலாம், நடந்திருக்கிறான். பல நேரங்களில் பல ஊழியக்காரர்கள் ஆண்டவருடைய கிருபையை பெற்றிருந்தும் அதை என்ன பண்றாங்க, தவறான வழிகளில் அதை ஜனங்களிடம் காண்பிக்கிறார்கள். அதை பார்த்து ஜனங்க கேலி பண்றதை நம்ம பார்க்கிறோம். ஆண்டவர் கிருபையை, ஒரு சில கிருபையை கொடுத்து குணமாக்கும் வரத்தை கொடுத்துக்கிறாரு. அதை வச்சுக்கின்னு என்ன பண்ணக்கூடாது, ஏதோ ஒரு வியாபாரமாக்கி விடக்கூடாது. இந்த கர்ச்சிப்பை வாங்கிக்கிறீங்கன்னா உனக்கு நல்லா இருக்கும், ஏதோ அந்த கேசட்டை வாங்கினா அதன் மூலமாக உனக்கு நன்மை கிடைக்கும். ஆண்டவருக்கு கொடுத்துப்பார், அவர் என்ன பண்ணுவார், உனக்கு நன்மையை செய்வார்.
கொடுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது, இல்லைன்னு சொல்ல. தேவனுக்கு அமுக்கி குலுக்கி சரிந்து விழும்படியாக கொடுக்கணும். அதை பார்த்து அவர் ஆசீர்வாதம். ஏன்னா ஊழியங்கள் நடக்க வேண்டும் என்றால் நாம் கொடுத்தாதான் நடக்கணும். அதை விளங்கிக்கணும். இந்த ஆலயத்தை நடத்த வேண்டும் என்று சொன்னால் சாதாரண நடந்துடுமா? இதில் கரண்ட் பில் கட்டணும், ஐயருக்கு சம்பளம் கொடுக்கணும், அநேக காரியங்கள் உண்டு. சும்மா நடக்காது. நாம் கொடுத்தால்தான் என்ன பண்ண முடியும்? தேவனுடைய ராஜ்யம் பெருகும். ஏழைக்கு இறங்குறோம், கர்த்தருக்கு கடன் கொடுக்குறோம். அப்போ ஏழையாக இருக்கிறவர்களுக்கு நாம் நம்முடைய இதுலேருந்து என்ன பண்ணோம்? நாம் கொடுக்க வேண்டும். இவர்களிடத்தில் சொல்றாங்க, என்ன சொல்றாங்க? என்னிடத்தில் பொன்னும் இல்லை பொருளும் இல்லை, ஆனால் என்னிடத்தில் ஒன்று உண்டு என்று சொல்லி ஆண்டவருடைய நாமத்தினாலே அவனுக்கு எதிர்பார்க்காத ஒரு நன்மை அவனுக்கு அவள் கொடுக்கிறதை பார்க்கிறோம். அப்போ நன்மையை பெற்றுக்கொண்ட நாம் என்ன சொல்றார் ஆண்டவர்? இந்த நன்மையை உலகமெங்கும் நீ என்ன போய் சொல்ல வேண்டும். அதுதான் அங்கே சொல்லப்பட்ட கட்டளை. உலகமெங்கும் போய் நற்செய்தியானது பிரசங்கிக்கப்பட வேண்டும். அவர் திரும்பி வருகிற வரை இந்த நற்செய்தியானது பிரசங்கிக்கப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும். அவர் திரும்பி வருகிற வரைன்னா அவர் எங்க இருக்கணும்? இப்போ அவர் பரலோகத்தில் வீற்றிருக்கிறார். உனக்காகவும் எனக்காகவும் அவர் பரிந்து பேசி கொண்டிருக்கிறார். என்னைக்கும் ஞாபகத்தில் வச்சுங்க, எதுவாக இருந்தாலும் ஊழியக்காரனையோ பிற மக்களையோ நாடி தேடி ஓடவே வேண்டாம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கிப்பார். அப்போது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள். இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள் என்று சொல்லப்படும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் பல நேரத்தில் அப்படிதான், ஐயோ அந்த ஊழியக்காரங்கிட்ட போனால் இது ஒருவேளை மாற்றமாயிடுமோ, அசுத்தாவி பிரச்சனை இருக்குது, அது போயிடுமோ, இது போயிடுமோ, வாழ்க்கையில் நமக்கு தேவையானது கிடைக்குமோ என்று சொல்லி பல நேரங்களில் நாம் யாரிடமோ ஓடுகிறோம். அப்படி இல்லாமல் தேவனிடம் வருகிற போது அவர் நமக்காக யாவற்றையும் செய்து முடிக்க வல்லவராக இருக்கிறார் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். ஆகவே கர்த்தருக்கு பிரியமானவர்களே, எந்த காரியமாக இருந்தாலும் யாரை மட்டும்தான் பார்க்கணும்? சிலுவையில், போன முறை சொன்னேன், எதை பார்க்காத? சிலுவையை பார்க்காத, சிலுவையில் அறையப்பட்ட இயேசு கிறிஸ்துவை நோக்கிப்பார். அவரால் ஆகாத காரியம் ஒன்றுமே கிடையாது, எல்லாம் நடக்கும். ஏன் முழங்கார் படி சார்? அப்போ ஜெபக்குழு தேவையா? எல்லாம் கூட்டமாக கூடி ஜெபிக்கணுமா? கண்டிப்பாக ஜெபிக்கணும்.
அது ஒரு எண்ணெயை போல, ஒரு எரிகிற விளக்குக்கு எண்ணெய் ஊற்றுகிறது போல நம்ம ஆவியில் பலப்பட. ஏன்னா ஒருமித்து ஜெபிக்கிற, இப்போ ஒருத்தனா ஜெபிக்கிறதுக்கும் 10 பேர் சேர்ந்து ஜெபிக்கிறதுக்கும் வித்தியாசம் உண்டு. ஒருத்தனா சேர்ந்து சண்டை போடுறதுக்கும் 10 பேராக சேர்ந்து ஒன்றா சேர்ந்து சண்டை போடுறதுக்கும் வித்தியாசம் இருக்குது இல்லையா? அது மாதிரி ஒரு ஜெபக்கூடுகை என்பது கட்டாயம் வேணும். ஏன்னா அங்கே ஆவியானவர் அபரிதமாய் ஊற்றப்படுவார். தனிப்பட்ட ஜெபம் அது கட்டாயம் அவசியம். அது நம்முடைய வாழ்க்கையில் என்ன பண்ணும்? பெரிய மாற்றங்களையும் அற்புதங்களையும் கொண்டு வரும். அதனால் இன்றைய தினத்திலிருந்து, இன்னைக்கு என்ன விசேஷம்? தமிழர் புத்தாண்டாகி இந்த நாளில் உங்களுக்கு புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இன்றையிலிருந்து ஒரு பெரிய ஒரு மாற்றம் நம்ம குடும்பங்களில் கண்டிப்பாக இருக்கணும். ஜெபிக்கிற குடும்பமாக மாற வேண்டும். ஜெபத்தினாலே காரியங்களை நாம் சாதிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். குடும்ப ஜெபம் டெய்லி நடக்கிறதுக்கு இன்னிலேருந்து என்ன பண்ணலாம்? ஒரு முடிவு எடுக்கலாம். சரியா? ஒரு முடிவு எடுக்கலாம். எல்லாம் செஞ்சுட்டு இருக்கலாம், செய்யாமல் இருக்கலாம். ஆனால் ஒரு புத்தாண்டு என்று சொல்லுவதப்போ எல்லாம் ஒரு புதிதான ஒரு மாற்றம் நமக்குள்ள வர வேண்டும். அந்த மாற்றத்தை தான் என்ன பண்ணுற தேவன் எதிர்பார்க்கிறார். கடைசி காலமாக இருக்கிறது, காலங்கள் கெட்டு போய் கொண்டிருக்கிறது, பிள்ளைகள் எல்லாம் வழி தவறி போய் கொண்டிருக்கிறார்கள். இதிலிருந்து ஒரு பெரிய மாற்றம் வர வேண்டும் என்று சொன்னால் நாம் வேதத்திலும் ஜெபத்திலும் தரித்திருக்கும் போது ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார். எல்லா புத்திக்கும் மேலான தெய்வீக சமாதானம் உங்கள் இருதயங்களையும் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக பாதுகாத்துக் கொள்வதாக. ஆமென்.